அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ நீங்க பாருங்க, இங்க தண்ணி வந்து எவ்வளவு தூரம் தண்ணி இருக்குன்னு. கரண்ட்டும் இங்க இல்ல. கரண்ட் வந்து விட்டு விட்டு தான் வரும். இந்த வீடு முழுக்கவே வந்து இந்த தண்ணி தெரியுதா கிருத்திகா? பின்னாடி போயிடு அப்படிக்கா. இந்த இந்த மூங்கில் கொம்புல தான் இந்த கூரையே வந்து தாங்கிட்டு இருக்கு. ஆஹ் இது ஃபுல்லாவே வந்து ஆஹ் ஏதாவது நாய் வந்துரும், இல்லை பூனை வந்துரும், சில சமயம் வந்து ஏதாவது பண்ணிங்க அந்த மாதிரி கூட வந்துரும்னு சொல்லிட்டு இங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷீட்டு கல் இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. சுத்தியே வந்து இந்த மாதிரி ஒரு துணியில தான் வந்து இந்த வீடே வந்து ஒரு கவர் பண்ணியிருக்காங்க. அன்பு உறவுகளே, பார்க்கறதுக்கே வந்து ஃபுல்லா இது எல்லா இடத்துலையுமே வந்து அப்படியே வந்து அந்த தட்டி வந்து அந்த ஓலையெல்லாம் பிரிஞ்சு ஃபுல்லாவே வந்து தண்ணி வர அளவுக்கு ரொம்ப முட்டி அளவு தண்ணி இருக்குது இங்க. இப்போ இந்த சைட்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா கூட இப்படிதான் இருக்கு. நம்மளுடைய சிவில் சப்ளை செக்ஷன் பெரும் மதிப்பிற்குரிய தாசில்தார் ஐயா அவர்கள், Chengalpattu collector office, civil supply section Chengalpattu collector office பெரும் மதிப்பிற்குரிய தாசில்தார் ஐயா அவர்கள் திரு விஜயகுமார் ஐயா அவர்கள் ஆயிரம் ரூபாய் அக்காவுக்காக கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டேன்க்கா அவங்க கிட்ட கொடுத்துட்டேன் அவங்க கிட்ட மனமார்ந்த நன்றிகளை ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறோம். கனமழைக்கு ஒரு உதவி வேணும்னு சொல்லியிருந்தோம். உடனடியாக ஐயா வந்து நேரில் வந்து பார்க்க முடியாத அதிக வேலை இருக்கிறதுனால அடுத்த சில தினங்கள்ல நேர்ல வந்து பார்க்குறேன். ஐயா நில்லுங்க ஐயா. அடுத்த ஆ அடுத்த சில தினங்கள்ல ஐயா வந்து நேர்ல பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பம், தாத்தாக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகுது. மழையில காவா தண்ணி, செப்டிக் டேங்க் தண்ணி, கா மழை தண்ணின்னு ஏரி தண்ணின்னு எல்லாமே வந்து ஏன் அளவுக்கு வீட்டில் பள்ளமா இருக்கு. இதை வந்து ஒரு மேடு தூக்கி ஒரு கூரை மாதிரி மழை வராத அளவுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். Chengalpattu collector office civil supply section tahsildar ஐயா திரு விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் ஐயா அவர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று நீடூழி வாழும் அருளும் பொருளும் எல்லா தெய்வங்களுடைய ஆசைகளும் அவங்களுக்கு நிறைவா தலைமுறை தலைமுறையினருக்கும் கிடைக்கணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம். ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா நன்றி ஐயா.
தாசில்தார் ஆ சந்தோஷங்க ஐயா, சொல்லிடுங்கக்கா.
சொல்.
சந்தோஷங்க்கா, ஆ நன்றி.